ஏய்.
நீ அப்படி நான் 5 மணி நேரமா காட்டுங்கண்ணே. அந்த துப்பாஸ் பெட்டியில ஃபர்ஸ்ட் மாடு தான் காமிச்சிருக்கியா?
சரி சரி சரி, எல்லாத்தையும் காட்டிடும். நட்டு நட்டு கருப்பு ரெக்கார்டிங் ஓடிட்டே இருக்கு. செல்லுனா போஸ்ட் பண்ணி போஸ்ட் பண்ணி எடுக்கலாம்.
போடு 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 போடுவேன் போடுவேன் போடுவேன். தூத்துக்குடி மாவட்டம் சிறுவை கொண்ட தாலுகா வடக்கு காரசேரியில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாதிக்கப்பட்டார். அருள்மிகு ஸ்ரீ சுடலமாட சாமி கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் புல் தேங்கிட்டு மாட்டோம் பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள், 10 11 வண்டிகள். முதலாக வந்து கொண்டிருப்பது சுடலைக்கண்ணு நாங்குநேரி இசக்கித்துறை சீவல பெரிய.
மெதுவா மெதுவா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் கருப்பசாமி கருப்பசாமி தேவர் சங்கரங்குட்டம் சங்கரங்குட்டம் பத்மநாத மங்களா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வண்டி மலர்ச்சியம்மன் துணை கண்ணுத்தேவர் நினைவாக மதன் விட்லாபுரம் விட்லாபுரம் விட்லாபுரா. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு வல்லநாடு முருகனா, கச்சேரி கலையா, சங்கம்பட்டி சுடலை மணியா, பேட்ராமங்கலம் கண்ணனா, சங்கரபேரி மாரி ராஜா, சிவலப்பேரி காசியா, பத்மநாத மங்கலம் கண்ணனா. முதலாக வந்து கொண்டிருப்பது சுடலை கண்ணு சுடலை கண்ணு நாங்குநேரி இசைக்குத்துறை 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 சீவல்ல பேரியா, வண்டி வளர்ச்சி வண்டி வளர்ச்சி மந்திரி கண்ணுத்தேவர் நினைவாக மதன் விட்லாரமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாக வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு சீவலப்பேரி காசியா, சங்கரப்பேரி மாரி ராஜாவா, பைப்ராமங்கலத்து கண்ணனா, சங்கம்பட்டி சுடலை மணியா. போட்டு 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 போட்டு. ஓகே.
முதலாவது வந்து கொண்டிருப்பதா நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தேஞ்சிட்டு மாட்டு பந்தயத்தில் மொத்தம் 22 வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்கு. முதல் செட்ல 11, ரெண்டாவது செட்ல 11. முதலாவதா வந்து கொண்டிருப்பது சுடலைக்கண்ணு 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 நான்கு நேரு இசைக்கு துறை இசைக்கு துறை சீபல்ல பேரிய. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது K K brothers K K brothers K K brothers K K Patti Sudalaimani Sangampatti Sudalaimani Sangampatti Sangampatti. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக Muthu brothers Muthu brothers K K Patti Muthu brothers K K Patti Sangam Sudalaimani Sangampatti முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சங்கரபேரி மாரி ராஜவா சீவலப்பட்டி காசியா பத்மநாபபுரம் கண்ணனா முருகனா. கொஞ்சம் ஸ்லோ கொடு நேரு. கண்ணுத்தேவர் கண்ணுத்தேவர் நினைவாக மதன் விட்லா. வேற யாரும் ஓடாத தம்பி, வேற யாரும் ஓடாத. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய துர்கா செல்வி பால் பண்ணை காசிகாரமான ஒன்றை சின்ன விருத்த செம்பரையும் பயணி பாருங்க 11.
ஆ ஆ 11 வண்டி தானே நின்றுக்கு தேவையில்லை தான்.
போயிடும் வந்தா இதை பையன் மாட்டிட்டு அப்பதான் ஒரு ஆள் சொன்னாங்க யாரோ ஒழுங்கா எடுக்க மாட்டேங்குதுன்னு.
ம், அது பரம்பச்சேரியில்.
ஆ ஓட்டிக்கோ.
ஏய், எந்த ஊர் மாடு ஓட்டுற? குளத்து ஆவியூர் மாடா சொல்றது இல்ல.
ம், ஆமாம் ஆமாம். பாத்தியா, தள்ளிப்போ, ட்ரம்மு தான் இருக்கு.
ஓட்டு உருண்டு கிடக்குறாங்க.
வாடி சண்டால
ஏய் ஏய் ஏய், தண்ணியா பண்ணனே, கேமரால தண்ணி விழுகுதுனே. தண்ணி ஊத்திட்டாங்க போ. ஓட்டிக்க போவோம்.
இங்க ஒரு ஆள் இடம் இருக்கு போக சொல்லிட்டு ஓட்டு மகாராஜன் பாருங்க, ஓட்டு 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 மகாராஜன் ஓட்டு.
ஓட்டிக்க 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 போவோம்.
ஏய் ஓட்டி வேலை ஓட்டு ஓட்டு. பின்னாடி வாமா, இதில் எடுப்பா.
முன்னாடி எத்தனை சரி போகுது? சரி எடுத்து வருவோம்.
இரண்டாவது கொண்டிருப்பது பதினெட்டாம் கருப்பசாமி கருப்பசாமி தேவர் சங்கரன்கோட்டை சங்கரன்கோட்டை பத்மநாத மங்கலம் சங்கரன்கோட்டை பத்மநாத மங்கலம். ஓட்டி வருகின்ற ஜாரதி பைப்பாமங்கலத்து கண்ணன். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு முதலாவது மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஜெகவீர மொட்டையசாமி திரு அசினா ஆதிவீரமாறன் குளத்தூர் அசினா குட்டி விட்லாபுரம் அசினா குட்டி விட்லாபுரம். ஓட்டி வருகின்ற ஜாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை. முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கானே. பைக்கு பின்னாடி ஒரு முத மாட்டுக்கு பின்னால் ஒரு பைக்கு முன்னாடி வந்துருக்கே. அப்படின்னா மாடு ஒரு முன்னாடி வந்துருங்க.
சரி மொத மாட்டை விட்டுறியா?
முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தேசிய பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டி.
மொத மாட்டை விட்டுரு.
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முதலாக வந்து கொண்டிருப்பது முத்து பிரதர்ஸ் கே கே
ஏய் மெதுவாயா மெதுவாயா.
சுடலைமணி தங்கப்பட்டி சுடலைமணி தங்கப்பட்டி.
ஓட்டானே
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரப்பேரி பி கே கருத்தப்பாண்டியன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரப்பேரி, சங்கரப்பேரி முத்தூர் கருப்பசாமி, முத்தூர் கருப்பசாமி முத்தூர். போட்டு போட்டு அடே போட்டு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம்படி கருப்பசாமி துணை கருப்பசாமி தேவர், சங்கரங்கோட்டம், சங்கரங்கோட்டம், பத்மநாத மங்கலம், பத்மநாத மங்கலம். அண்ணே, வேற யாரும் ஓடாத, ஓடாத, ஓடாத. வேற யாரும் ஓடாத. கருப்பு கட்டிக்கிட்டு, கருப்பு கட்டிக்கிட்டு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம்படி கருப்பசாமி துணை கருப்பசாமி தேவர், சங்கரங்கோட்டம், சங்கரங்கோட்டம், பத்மநாத மங்கலம், பத்மநாத மங்கலம். போட்டி வருகின்ற சாரதி பைப்பாமங்கலத்து கண்ணன். நான்காவது வந்து கொண்டிருப்பது, நான்காவது வந்து கொண்டிருப்பது வண்டி மலர்ச்சியம்மன், வண்டி மலர்ச்சியம்மன் துணை கண்ணுத்தேவர் நினைவாக மதன் விட்லாபுரம், மதன் விட்லாபுரா. ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மாரி ராஜா. முதலாவது மைக்கொண்டிக்கு முன்ன போன வண்டி தான் மொத்த வண்டி. மைக்கொண்டிக்கு முன்ன போன வண்டி தான் மொத்த வண்டி.
மெதுவா ஐயா, எங்கேயா போற?
முத்து பிரதேஷ், முத்து பிரதேஷ் கேகேப்பட்டி, முத்து பிரதேஷ் கேகேப்பட்டி, சுடலைமணி சங்கம்பட்டி, சுடலைமணி சங்கம்பட்டி. மைக்கொண்டிக்கு முன்ன போன வண்டி தான் மொத்த வண்டி. ஓட்டி வருகின்ற சாரதி சங்கம்பட்டி சுடலைமணி.
மொத மாட்டை விட்டுரு, இந்த ரெண்டாவது மாட்டை விட்டுரு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி கே கருத்தபாண்டியன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரப்பேரி கருப்பசாமி முத்தூர்.
ஓட்டுமா இதுல?
ஆ, இதில் ஓ.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம்படி கருப்பசாமி துணை. பதினெட்டாம்படி கருப்பசாமி துணை கருப்பசாமி தேவர்,
விட்டுருமா அப்படி?
பத்மநாத மங்கலம், பத்மநாத மங்கலம்.
வேண்டாம், போவோம். வளை ஊர் பக்கம் வந்துருச்சுல.
ஓட்டி வருகின்ற சாரதி பைப்பாமங்கலத்து கண்ணன்.
இது போய் ஒட்டிரும்ல, ஓட்டு.
நான்காவது வந்து கொண்டிருப்பது நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக நான்காவது வந்து கொண்டிருப்பது வண்டி மலர்ச்சியம்மன் துணை கண்ணுத்தேவர் நினைவாக மதன் விட்லாபுரம், மதன் விட்லாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மாரி ராஜா. என்ன சொல்லிட்டு இருக்க? தண்ணி ஊத்திட்டு வர சொல்றீங்க.
ரைட்டா ஓட்டிக்கலாம்.
முதலாவது மைக்கொண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத்த வண்டி. மைக்கொண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத்த வண்டி. Muthu Brothers K K Patti, Muthu Brothers K K Patti, Muthu Brothers K K Patti, Sudalaimani Sangampatti இணைந்து, சுடலைமணி சங்கம்பட்டி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சங்கம்பட்டி சுடலைமணி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி கே கருத்தபாண்டியன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரபேரி, சங்கரபேரி கருப்பசாமி முத்தூர் இணைந்து கருப்பசாமி முத்தூர்.
ஓட்டிக்கலாம்.
ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு சேதுபதி.
நாராயண பாண்டியன் நினைவாக முகேஷ் பாக்கு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது 18ஆம் படி கருப்பசாமி துணை, கருப்பசாமி துணை. என்ன ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு. கருப்பசாமி துணை, கருப்பசாமி தேவர், சங்கரன்கோட்டம், சங்கரன்கோட்டம், பத்மநாத மங்கலம், பத்மநாத மங்கலம். போட்டி வருகின்ற சாரதி பைப்ராமங்கலத்து கண்ணன், பைப்ராமங்கலத்து கண்ணன். நான்காவது வந்து கொண்டிருப்பது, நான்காவது வந்து கொண்டிருப்பது ஜெகவீர மொட்டையசாமி துணை அச்சிதா ஆதி இளமாறன் குளத்தூர் அசிலா குட்டி விட்லாபுரம், அசிலா குட்டி விட்லாபுரம். போட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை.
சார் சார்
ஜெயக்கோட்டைக்கு முன்னாடி வண்டி தான் மொத்த வண்டி. தேனி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. முத்துப்பள்ளம் கேக்கப்பட்டி சுடலைமணி, சங்கம்பட்டி சுடலைமணி, சங்கம்பட்டி சுடலைமணி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி.கே. கருப்பபாண்டியன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், சங்கரபேரி, சங்கரபேரி கருப்பசாமி முத்து. ஓட்டி வருகின்ற சாரதி, அடே யாரோ சப்போர்ட் பண்ணக்கூடாது. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது 18ஆம் படி கருப்பசாமி துணை, 18ஆம் படி கருப்பசாமி துணை கருப்பசாமி தேவர், சங்கரகோட்டம் பத்மநாத மங்கலம், பத்மநாத மங்கலம்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
ஓட்டி வருகின்ற சாரதி பத்மநாதமங்கலத்து கண்ணன்.
மெதுவா, கொஞ்சம் மெதுவாய்யா மெதுவாய்யா.
கச்சேரி தளவாய் கலை முதல் பரிசு தட்டி சென்றது. ஓடி வராத, பரிசில்ல, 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 போயிருவா, ஓடி வராத. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பருத்தாமணி கருப்பசாமி துணை கருப்பசாமி தேவர், கருப்பசாமி தேவர், பத்மநாத மங்கலம் சங்கரங்கோட்டம். ஓட்டி வந்த சாரதி பத்மநாப மங்கலம் கண்ணன்.
ஏய் கருப்பு, இங்கே வேண்டாம், எல்லையில் வேண்டாம், அங்கிட்டு போயிரு.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஜெகவீர மொட்டையசாமி துணை அசிதா ஆதி இளமாறன் குளத்தூர், குளத்தூர் அசிதா குட்டி விட்லாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பாரியராஜ். ஓரமா இருந்துக்கோங்க, யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க, யாரு ஓடி வரவே சப்போர்ட் பண்ணாதீங்க. அண்ணே அண்ணே, ஆரஞ்சட்டை ஆரஞ்சட்டை அண்ணே, ஓடி வரா, சைட்டு ஓடி வரா, பரிசுதான் போயிடாத பாத்துக்கோ. அண்ணே அண்ணே, வேறு தர்மாவா ஐந்தாவது பரிசை தட்டிச் சென்றது. இது யார் வருஷம்
ஏ மாடு வருது அண்ணாச்சி, பின்ன பாருங்க. ஏய் இழுத்து நிப்பாட்டு, ஏய் நிப்பாட்டு காஜி. ஏய் ஏய்
வேல்பாண்டி நினைவாக கருப்பசாமி கோவிலந்தூர் அபிஷேகம் கொண்டுக்கார வட்டம் ஐந்தாவது பரிசை தட்டி சென்றது. ஓட்டி வந்த சாரதி சந்தான சார்.